நம்ம வீடுகள் இருக்கிற பெண்கள் வெளியில போறாங்க, பல நேரங்களில் தாமதமா வர்றாங்க. அதோட காரணம் நமக்கு தெரியும், குடும்பமா. ஆனா குடும்பம் சாராத சுற்றுப்புறத்துக்கு எப்படி தெரியும்? அப்படி தெரியாத சுற்றுப்புறத்து மூலமா வர்ற கேலியும் கிண்டலையும் வாங்கிக்கிற பெண்கள் நம்ம வீட்டுல நம்ம கிட்ட வந்து ஒருவேளை அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருந்தா, அந்த நாள் எப்படி போச்சுன்னு ஷேர் பண்ணியிருந்தா நீங்க என்ன பதில் சொல்லியிருப்பீங்க? ஒரு எடுத்துக்காட்டோட அந்த சூழ்நிலையை பார்க்கலாமா?
அக்கா ஒரு விளையாட்டுத் துறையில் இருப்பதால் அவள் விளையாடிவிட்டு வரும்போது ஒருவன் என் அக்காவை கிண்டல் செய்து அவளை தொட முயற்சித்து இருக்கிறான். அதை அவள் அம்மாவிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அம்மா, எத்தனை முறை உன்னிடம் கூறியிருக்கிறேன், விளையாடிவிட்டு ஸ்போர்ட்ஸ் ஆடையிலேயே வீட்டிற்கு வராதே என்று சொல்லி திட்ட ஆரம்பித்து விட்டார். அதன் பிறகு அவள் பயந்து கொண்டே சொன்னாள், அங்கிருந்து தப்பித்து ஓடி வீட்டிற்கு வருவதற்காக ட்ரெயினில் பயந்து மூச்சு வாங்கி ஏறும்போது 10 மணிக்கு மேல் ஆகிவிட்டதால் 10 மணிக்கு மேல் அந்த ட்ரெயினில் பெண்களுக்கு என்று தனி கம்பார்ட்மெண்ட் இல்லாத காரணத்தினால் எனக்கு அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கும் மற்ற ஆண்களை பார்த்து ஏற்கனவே ஏற்பட்டதை நினைத்து பயமாக இருந்தது என்று கூறினாள். இதை சொல்லி முடித்ததும் அம்மா, இதற்குதான் நான் விளையாட செல்ல வேண்டாம் என்று கூறினேன். அக்கம் பக்கத்தில் யாரிடமும் சொல்லாதே, உன் அப்பாவிற்கு தெரிந்தால் அவ்வளவுதான், இனிமேல் இரவு தாமதமாக வராதே என்று கூறினார். இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அக்காவை தைரியமாக இருக்க சொல். குழந்தைகளுக்கான உதவி எண் 1098 எப்போதும் அக்காவை நினைவில் வைத்திருக்க சொல். அம்மாவிடம் அக்காவின் உடைதான் இதற்கு காரணம் என்றால் பர்தா அணிந்திருக்கும் அக்காக்கள் இந்த மாதிரியான சூழ்நிலையை சந்திப்பதில்லையா என்று கேள். அப்பாவிடம் சொல்லி அக்கா பாதுகாப்பாக வீட்டிற்கு வருவதற்கு வாகன ஏற்பாடு செய்ய சொல்.
என் தோழிகள் இந்த 4 யோசனைகளை கூறியுள்ளார்கள். எனக்கு குழப்பமாக உள்ளது.
இத்தனை யோசனை கூறியும் அவள் குழப்பமாக இருக்கிறது என்கிறாள். இப்போது நாம் என்ன செய்வது?
நாம் இவர்களிடம் கேட்டு பார்ப்போமா?
சரியாக சொன்னாய். இதற்கு இவர்கள் மட்டுமே சரியான யோசனைகளை கூற முடியும்.
அப்படியானால் அவர்களிடமே கேள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களோ உங்களை சேர்ந்தவரோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை உங்கள் பெயருடன் கீழே கமெண்ட் செய்யுங்கள்.
அவ்வாறு யோசனைகளை கமெண்ட் செய்போருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?
அதில் சிறந்த 5 யோசனைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை கூறியவரின் பெயர் நமது வீடியோக்களில் இடம்பெறும்.